என்ன இங்க உட்கார்ந்து இருக்கி எந்திரிச்சு மாப்பிள்ளை பக்கத்துல போய் உட்கார் ஆமா நீங்க முதல்ல நீங்க நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் முடியாம ரொம்ப சிம்பிளா நான் நினைச்ச மாதிரி முடிஞ்சதால என் மேல எல்லாரும் கோவமா இருப்பீங்க உங்க பிளான் பிரகாரம் கல்யாணம் முடிஞ்சிருந்தா நீங்க போட்ட பட்ஜெட் படி முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் இந்த கல்யாணத்துக்கு செலவாகிருக்கும் ஒரே நாளில் அந்த முப்பத்தஞ்சு லட்சமும் காலியாயிருக்கும் இப்போ அந்த முப்பத்தஞ்சு லட்சமும் என் கையில இது என்னோட தங்கச்சிக்கு நான் கொடுக்க போற கல்யாண பரிசு இந்த பணத்தை என் தங்கச்சி பேர்ல பேங்க்ல போட்டிருக்கேன் மாப்பிளைக்கு பிடிச்ச தொழில் விவசாயம்னு சொன்னார் அவர் பேர்ல பொள்ளாச்சிக்கு பக்கமா ஒரு இருபத்தஞ்சு ஏக்கர் நிலம் அஞ்சு வருஷம் அவர் உழைப்புல அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டா சொந்தமாக்கிக்கலாம் பிடிச்ச தொழிலும் அன்பான குடும்பமும் அமைஞ்சிட்டா யாருடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வராது பொருளாதார ரீதியாக வர பிரச்சனைகளால தான் நிறைய குடும்பங்கள்ல டைவர்ஸ் வரைக்கும் போகுது நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை திருமண சடங்கு சம்பிரதாயம்ன்ற பேர்ல ஒரு நாள் விசேஷத்துக்காக எல்லாத்தையும் செலவு செஞ்சுட்டு ஆறு மாசத்துல குடும்பம் நடத்த பணம் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் வருது அந்த தான் அடுத்தடுத்து அவங்களுக்குள்ளே கேப் போகிறதுக்கு காரணமாக இருக்குது ஒன்று இல்லாம வாழ்கிறாங்க இல்லனா கல்யாணம் செஞ்ச கொஞ்ச நாள்லேயே பிரிஞ்சிட்றாங்க இதுபோல் எந்த காரணங்களுக்காகவும் என்னோடய தங்கச்சி வாழ்க்கை அப்படியெல்லாம் ஆகிடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் எல்லா செலவுகளையும் குறைக்கிறதுக்காக இப்படி நடந்துவிட்டேன் மனைவியோட கனவுகளுக்காக ஓடி ஓடி உழைக்கிறதுலேயே கணவனோட வாழ்க்கை போயிடுது கணவனோட பலத்தை உணராமல் இருக்கிறதுனால மனைவியோட வாழ்க்கை அர்த்தமில்லாமல் ஆயிடுது கல்யாணங்கிறது ஆறு மாதம் சந்தோஷமாக இருக்கிறது இல்லை ஆயுள் முழுக்க சந்தோஷமாக இருக்கிறது ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் உண்மையான காதல் கணவன் மனைவிக்குள்ளே ஸ்டார்ட் ஆகுது அது வரைக்கும் அவங்க தாக்கு பிடிக்கிறதுக்கு ரெண்டு பேருக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப முக்கியம் அந்த ஐம்பது வயசை எட்டுறதுக்குள்ளே ஏகப்பட்ட சோதனைகள் வருது அதை நீங்கள் கிடக்கிறதுக்கு பணம் தொழில் இதெல்லாம் ரொம்ப முக்கியமாக இருக்குது ஊருக்காரங்க முன்னால தன்னோட கௌரவத்தை காட்டணும்னு கடன் வாங்கி எல்லாத்தையும் பண்ணிட்டு பிரச்சனைகள் வரும்போது பணத்துக்காக ஒவ்வொருத்தரும் எப்படி அலையிறாங்கன்றத நான் கண்கூட பார்த்ததுக்கு அப்புறம்தான் இந்த முடிவுக்கே வந்தேன் கணவன் எல்லாம் செஞ்சிருவான்னு நினைக்காம அவனோட வருமானத்தை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முடியும்னு தெரிஞ்சு தேவைகளுக்கேற்ப ஏற்ப திட்டமிடுற மனைவியாக நீ இருக்கணும் அதே போல மனைவி கேட்ட உடனே அவளை சந்தோஷப்படுத்துன்னு ஓடி போய் கடன் வாங்கி எல்லாம் செஞ்சு மாட்டிக்காம உண்மையான வாழ்க்கை என்னன்றது அவளுக்கு புரிய வச்சு சந்தோஷமா வாழ்ற கணவனா நீங்க இருக்க